இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Format numerology வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய நல்ல தாக்கத்தையும் கொடுத்துருக்கு. அது போல வேறு என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஐயா நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க?
இந்த ஃபார்மேட் numerology யில் தேதி, மாதம், வருஷம் இது மூணு கூட்டினா கடைசி விதி எண். இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒருத்தருடைய பிறந்த தேதி 9ஆம் தேதி இருக்கும், வருஷம் வந்து 1991ன்னு இருக்கும். 1991 அப்படின்னா அதை வரைக்கும் கூட்டினா 2ன்னு வரும். இப்போ இவங்க பிறந்த தேதி 9, இவங்க நினச்சிருப்பாங்க நம்ம பிறந்த தேதி 9, நமக்கு அதிர்ஷ்ட தேதி 9 நினச்சிட்டு ரொம்ப பேர் 9ஏ ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னாக்கா அவங்களுக்கு ஆப்போசிட் நம்பரே 9 தான். அப்போ இது மூணுத்தையும் கூட்டுறீங்க, 4வது நம்பர் வரும், அதுதான் விதி எண். ஸோ இப்போ விதி எண் எல்லாத்துக்கும் தெரியும். திருப்பியும் தேதியில் உள்ள நம்பரு, மாதத்தில் உள்ள நம்பர், வருஷத்தில் உள்ள நம்பர், விதி எண், இந்த நாலுத்தையும் கூட்டினா 5வது நம்பர் ஒன்று வரும். அதுக்கு பேர் தான் விதிசார். பொதுவாக தேவதை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் யாரும் பார்க்க முடியாது. ஒரு சில பேர் மட்டும் பார்க்கலாம்.
தேவதைகளை இப்போ பார்க்கலாம்.
தேவதைக்கிட்ட இவங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னாக்கா எட்டு வந்து கொடுத்துரும். என்னங்க உலக அதிசயம் பண்ணி மேஜிக் மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். அது எல்லாத்துக்கும் இருக்காது, ஒரு சில பேர்கிட்ட தான் அந்த எண்கள் இருக்கும். அந்த டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா அதுக்கு உண்டான பேரை போட்டு விட்டாக்கா நீங்கள் டேட்டு ஒருத்தருக்கு 9 இருக்குது, விதி எண் 9, ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப் 999 காம்பினேஷன் super அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜாஸ் numerology இருக்கும், அதுலேயும் சொல்லிட்டோம். ஆனால் இது ரெண்டுத்தையும் கூட்டிட்டு விதி எண்ணில் போய் பார்த்தீங்கன்னாக்கா விதியில் அங்கே போய் 2ன்னு இருந்துச்சுனாக்கா டோட்டல் லைஃப் அவுட். வீட்டில் வாசலில் முதல்ல மாயலை கட்டுங்க. நீங்கள் டெய்லி வச்சு பாருங்கள், தொடர்ந்து ஒரு மாதம் வச்சு பாருங்கள். நீங்கள் வச்சதுலேருந்து டே 1லேருந்து பணம் வரவு உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது சும்மா அது பூஜை அறையில் வச்சா போதும். இதையும் வச்சுக்கிட்டு இந்த நம்பரையும் வச்சு விடுங்க. ஆமாங்க, பொம்பளை பிள்ளைக்கு 33 வயசாவது 35 இன்னும் திரும்ப நடக்கல. இதை வைங்க, வீட்டில் நல்ல வைப்ரேஷன் கொண்டு வாங்க. உங்களுக்கு நடக்கிறது, பேசுறது, செயல்பாடுகள் அவ்வளோ நல்லதாக இருக்கும்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு ஃபார்மட் numerology யினுடைய தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
நிறைய கேள்விகளுக்கு பல விஷயங்களில் பல தருணங்களில் பயனுள்ள பல விஷயங்களை வந்து எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லி ஒரு ஆலோசனை வழங்கிட்டு இருக்கீங்க. குறிப்பாக வந்து உங்களுடைய ஃபார்மட் numerology அது ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி செய்து அது பலருக்கும் வந்துட்டு நீங்கள் வந்து ஆலோசனை மூலமாக உங்களுடைய வாழ்க்கையை வந்து சரிப்படுத்தி வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தி இப்படி நிறைய வேலைகள் செய்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த ஃபார்மட் numerology வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய நல்ல தாக்கத்தையும் கொடுத்துருக்கு. அது போல வேறு என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் ஐயா நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க?
நம்ம ஃபார்மேட் numerology யில் எப்போவுமே ஆராய்ச்சி பண்ணிக்கொண்டே தான் இருப்பேன், ஏதாவது புது புது தகவல் கிடைக்குதான்ட்டு.
அந்த மாதிரி பார்க்கும் போகும்போது இதிலே இதையே நான் 40 வருஷம் மேலே பண்ணிகிட்ருக்கிறேன். அப்படி பண்ணும்போது புதுசாக ஒரு தகவல். பொதுவாக வந்துட்டு இந்த ஃபார்மேட் numerology யில் தேதி, மாதம், வருஷம் இது 3 கூட்டினா கடைசி விதி எண். இப்போ எல்லாத்துக்கும் அது தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா நம்ம சொன்னதே இத்தனை வருஷம் சொல்லும்போது தெரியாமல் போயிடுச்சு மக்கள். அதெல்லாம் எல்லாம் ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃபே எல்லாத்துக்கும் தெரியும். எனக்கு நேற்று கூட தான் ஒரு அம்மா ஆஃபீஸ் வராங்க. அந்த அம்மா பொண்ணு குழந்தை பிறந்திருக்குள்ளுண்டு. அந்த பொண்ணு சொல்லுது, ஐயா என்னை இப்படி தான் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு அது சொல்லுது. இப்போ நான் அவளை மாதிரி வந்திருக்கேன்னு வர்றாங்க. அது மாதிரி கிட்டத்தட்ட அந்த பொண்ணுக்கு 35 வயசு. அப்போ 35 வருஷமும் பார்த்துட்ருக்குறாங்க, கேட்டு கேட்டு செய்வாங்க. அப்போது இது எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நான் நிறைய மேட்ரு பேசுகிறேன், அது என் கூடயே அவங்க ஃபாலோ பண்ணி அதை கரெக்டாக இல்லையா அதை நீங்கள் அப்போவுமே சொல்லிட்டீங்க, எனக்கு இது வேணும், இவ்வளோ டீட்டெயில் வேணும், டீட்டெயில் கேட்குறாங்க. ஹவுஸ் ஒய்ஃபு தான் அந்த அம்மா. அந்த அளவுக்கு எல்லாம் தயாராகிட்டாங்க மக்கள். ஏன்னா நம்ம கொடுக்க கொடுக்க தேதி, மாதம், வருஷம் மூணுத்தையும் கூட்டுறோம். இதை கூட்டுறதெல்லாம் இருக்கட்டுங்க, இதை ரொம்ப நாளுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிட்டீங்க, அதையே சொல்கிறீங்களே அப்படின்னுவீங்க. அது கூட்டுறது மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு ஒருத்தருடைய பிறந்த தேதி 9ஆம் தேதி இருக்கும், வருஷம் வந்து 1991ன்னு இருக்கும். 1991 அப்படின்னா அதை வரைக்கும் கூட்டினா 2ன்னு வரும். இப்போ இவங்க பிறந்த தேதி 9, இவங்க நினச்சிருப்பாங்க நம்ம பிறந்த தேதி 9, நமக்கு அதிர்ஷ்ட தேதி 9 நினச்சிட்டு ரொம்ப பேர் 9ஏ ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மை என்னன்னாக்கா அவங்களுக்கு ஆப்போசிட் நம்பரே 9 தான்.
அவங்க ஃபாலோ பண்ணக்கூடாத நம்பர்.
கூட முடியாது, கூடாது. எனக்கு 1991 போது அதில் 2 வந்துடும். இது கரெக்டாக உள்ளே கனெக்ட் ஆகிடும். இப்படி தான் லைஃப் எல்லாத்துக்கும் நிறைய இருக்குது. அதுக்காக இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்லிட்டேன். இப்படி தான் என் அனலைசேஷன். அப்போ இது மூணுத்தையும் கூட்டுறீங்க, 4வது நம்பர் வரும், அதுதான் விதி எண். ஸோ இப்போ விதி எண் எல்லாத்துக்கும் தெரியும். திருப்பியும் தேதியில் உள்ள நம்பரு, மாதத்தில் உள்ள நம்பரு, வருஷத்தில் உள்ள நம்பர், விதி எண், இந்த நாலுத்தையும் கூட்டினா 5வது நம்பர் ஒன்று வரும்.
ஓ, 5வது நம்பர்.
நாலுத்தையும் திருப்பி கூட்டணும். அதுக்கு பேர் தான் விதிசார் அப்படின்னு நான் பேர் வச்சுருக்கிறேன். விதி தானே, டெஸ்டினி தானே. விதி என்பது டெஸ்டினி தானே, அது விதிசார். ஆண்களுக்கு பார்க்கும் போகும்போது விதிசார், அதே பெண்களுக்கு பார்க்குறதா இருந்தால் விதிஷா. அப்படின்னா என்னது, ஒரு ஜென்ஸ் வராரு, அவருக்கு பார்க்கும்போது மெத்தடு அதே தான், ஃபார்முலா கொஞ்சம் வித்தியாசப்படும். இல்லைனாக்கா பிரசன்ன எண் கூட சொல்லலாம். அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாலுத்தையும் பார்த்து ப்ரிடிக்ஷன் சொல்கிறதை காட்டிலையும் 5வது நம்பர் வருது பாருங்கள், அது உள்ளே வந்துடும். அதை வச்சு ப்ரிடிக்ஷன் சொல்லிடலாம். அதனால் அதுக்கு பேர் நான் பிரசன்ன எண் கூட நான் சொல்லுவேன், ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா பிரசன்னத்தில் சோழி பாட்டு சொல்ல போகிறோம். சோழியில் வந்துட்டு அதுக்கு பிறந்த தேதியே தேவையில்லை. ஒருத்தர் வந்து உட்காந்துட்டு இதெல்லாம் சிலதெல்லாம் கேட்பாங்க, அதை கேட்டுட்டு பிரசன்ன சோழியை பார்த்துட்டு கேட்டுக்கணும், அதில் பதில் உடைச்சிரும். அது மாதிரி பிரசன்னத்தில் பதில் சொல்கிற மாதிரி பிரசன்ன எண் இதுக்கு அதுவும் சொல்லலாம். ஏன்னா இந்த தேதியில் சொல்லாத ரகசியத்தை அது சொல்லும், 5வது நம்பர் சொல்லும். அதுக்கு தான் அதுக்கு பேர் வந்துட்டு விதிசார் எண்ணு, numerology, இல்லைன்னா பிரசன்ன எண்ணு. அந்த நம்பராக சொல்லும்போது பிரசன்ன எண்ணு, ஏன்னா பிரசன்ன numerology ன்னு வராது. அதனால தான் அதுக்கு தான் விதிசார் numerology. அடுத்து தேவதை numerology ன்னு ஒன்று வச்சுருக்கிறேன், அதுக்கு தான் சொல்ல போகிறேன்.
அப்படின்னா என்னங்க ஐயா?
பொதுவாக தேவதை அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், ஆனால் யாரும் பார்க்க முடியாது. ஒரு சில பேர் மட்டும் பார்க்கலாம், பார்க்க முடியும். அவங்க கண்ணுக்கு வந்து மட்டும்தான் தெரியும்.
இரவு நேரத்தில் தான் வந்து போவாங்க.
தேவதைகளை இப்போ பார்க்கலாம்.
அதை சொல்ல ஒரு சில பேருக்கு மட்டும் அவங்க மட்டும்.
ஒரு சாரர்
ஏன்னா ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இப்போ அவர் லண்டனில் இருக்கிறார். அவர் இங்கே இந்தியாவில் தான் இருந்தார். அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு உடல் ரீதியாக பிரச்சனை. அதுக்கு என்னென்னமோ போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்கிட்ட வரும்போது நான் செக் பண்ணும்போது எனக்கு கரெக்டாக சொல்லிடுச்சு, அது அவர்கிட்ட இருக்குது தேவதை. ஐயோ உங்ககிட்ட இருக்குது, அவர் வேறு ஏதோ நினச்சிக்கிட்டாரு. தேவதை இருக்குது, நான் அந்த நம்பரை தரேன், அந்த நம்பரை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க, அந்த தேவதை கூட நீங்கள் வாழலாம் அப்படின்னு. ஒரு தேவதை கூட வாழலாம், என்ன தேவதைன்றீங்க, தேவதை கூட வாழலான்றீங்க, என்ன சொல்கிறீங்க எனக்கு புரியல. என்ன சாதாரண ஆள். இப்போ இதே லண்டனில் மிக பெரும் கோடீஸ்வரர், இங்கேயே பெரும் கோடீஸ்வரன் ஆகிட்டார், இங்கேயே ஆகிட்டார். ஏன்னா அவர் லண்டனில் போயிட்டு பெரிய அமௌண்ட் கட்டி தான் சிட்டிசன் அங்கே ஆனார். அவ்வளோ பெரிய ஆள் அவர், சிட்டிசன் ஆகிட்டார். அப்போ எவ்வளோ வசதி இருந்தால் போயிருக்க முடியும். இங்கே அதுமாரி ஆகிட்டார். உங்களை அது அந்த தேவதை உங்களை பெரிய அந்த தேவதைக்கு இது உங்களுக்கு அதுக்கு ஈக்குவலாக உங்களை தேவதை ஆக்கிரும், வசதி கொண்டு வந்து கொடுத்துரும். நான் பேர் கொடுக்குறேன்னு கொடுத்தேன், வச்சார், பெரிய லெவலுக்கு வந்துட்டார். அது அப்படின்னா இவங்க கேட்குறதெல்லாம் அது கொடுக்கும். தேவதைக்கிட்ட இவங்க எனக்கு அது வேணும் இது வேணும்னாக்கா எட்டு வந்து கொடுத்துரும். என்னங்க உலக அதிசயமான மேஜிக் மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு கூட நினைக்கலாம். அது எல்லாத்துக்கும் இருக்காது, ஒரு சில பேருக்கு தான் இருக்கும். ஒரு சில பேர்கிட்ட தான் அந்த எண்கள் இருக்கும். அதுக்கு தான் தேவதை numerology. அந்த அந்த எண் வந்து அந்த பிறந்த தேதி அவங்ககிட்ட இருக்கணும். அது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு 50 லட்சம் கூட இருக்கலாம், இல்லை 1 கோடி பேர் கூட இருக்கலாம். ஒரு ஆளுக்கு தான் அந்த டேட் ஆஃப் பர்த்தே இருக்கும். அந்த டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா அதுக்கு உண்டான பேரை போட்டு விட்டாக்கா நீங்கள் தேவதை மாதிரி வாழ்க்கை வாழ்வீர்கள். ஒரு படி மேலே போய் சொல்லணுன்னாக்கா தேவதையே கூட சேர்ந்தே வாழலாம். அப்படி ஒரு சக்திக்குள்ளே அது அவங்க டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து இருக்குது, அதுக்கு உண்டான பேரை கொடுப்பேன். அதுக்கு தான் அதுக்கு பேர் தேவதை numerology. ஆனால் அது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஒரு அதான் சொன்னால் ஒரு 50 லட்சம் பேர் ஒரு மனுஷன் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தருக்கு இருக்கலாம், இல்லைன்னா 1 கோடி இருக்கலாம். அது நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் சொன்னேன். இல்லைங்க 10 கோடி பேருக்கு ஒரு ஆளுக்கு தான் இருக்கனாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை. நான் இது கிடைக்க ரொம்ப வெரி ரேர் அது.
ரேரான
நானே இது வரைக்கும் மொத்தத்தில் பார்த்தேன்னாக்கா விரல விட்டு என்ற அளவுக்கு தான் தேவதை நம்பரே இருக்கும். சும்மா வச வச அதெல்லாம் இருக்காது. விதிசார் numerology நிறைய வரும். விதிசார் நியூமராலஜிங்கிறது வந்து அந்த நம்பரில் உள்ளதெல்லாம். இப்போ உதாரணத்துக்கு தேதி, மாதம், வருஷம், விதி எண், இது எல்லாத்தையும் கூட்டினாக்கா இப்போ டேட்டு ஒருத்தருக்கு 9 இருக்குது, விதி எண் 9, ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப் 999 காம்பினேஷன் சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜாஸ் numerology எழுதுக்கும் அதுலேயும் சொல்லிட்டோம். ஆனால் இது ரெண்டுத்தையும் கூட்டிகிட்டு விதி எண்ணில் போய் பார்த்தீங்கன்னாக்கா விதியில் அங்கே போய் 2ன்னு இருந்துச்சுனாக்கா total life out. First class சொன்னீங்க, நான் அப்படி தான் நினச்சேன், இல்லையே, இருக்காது. அதுதான் விதிசார் numerology. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால தான் நிறைய பேர் வந்துட்டு ஜாதகப்படி பார்த்து கூட அவங்க சொல்கிறதெல்லாம் அங்கே கனெக்டாக ஆக மாட்டேங்குது, எதுவுமே நடக்கலை. இந்த சீக்ரெட் இதுதான் அந்த சீக்ரெட்டு. இந்த சீக்ரெட்டை ஆராய்ச்சி பண்ணி இதுக்கு ஒரு பேர், அதுக்கு ஒரு பேர். ஏன்னா என்ன இப்போ ஒன்று ஒரு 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 சப்ஜெக்டை கண்டுபிடிச்சா அதுக்கு ஒரு பேர் வைக்கணும். எல்லாத்துக்கும் ஒரே பேரே நான் வச்சுட்டு இருக்க முடியுமா? 40 வருஷம் ஒன்று கண்டுபிடிச்சேன் ஃபார்மர் நியூமராலஜின்ட்டு.
மொத்தத்துலையும் இதே ஃபார்மட் numerology ஏன் வைப்பானே? அதுக்கு ஒரு விதி சார், அது டெஸ்டினி தானே. விதிங்கிறது விதிக்கு சம்மந்தப்பட்டவர் தானே. அந்த பேரே அது கொடுத்துருவோம். ஏன்னா அது 4 நம்பர் வரைக்கும் தான் ஃபார்மேட்டில் வரும். இது 5வது நம்பருக்கு தான் நம்ம பெயர் கொடுக்க போகிறோம். அப்போ அதுக்கு தான் அது விதிசார் இது. அப்போ தேவதைனாக்கா ரேரான உள்ள டேட் ஆஃப் பர்த்துக்கு அது இதோட கனெக்ட் ஆகாது. அது இதே பேட்டர்ன் தான், விதிசார் நியூமராலஜியே மாதிரி தான்
ஏதாவது ஒரு டேட் ஆஃப் பர்த் சொல்ல முடியுமா? அந்த ரேரான டேட் ஆஃப் பர்த் அவங்களுக்கு இருக்கான்னு கூட அவங்க கனெக்ட் பண்ணி பார்த்துப்பாங்களே, ஏதாவது ஒரு டேட் ஆஃப் பர்த்.
சொல்லலாம். ஆனால் இப்போ நான் சொன்னதை வச்சு இப்போ சொல்கிறேன், தாராளமாக சொல்கிறேன்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா தேதி வந்து 9/9/1980, 9/9/1980 அப்படின்னா 9 9 9 9, 4 இடத்துல 9 வரும். 5வது கூட்டினா திருப்பி 9 தான் வரும். அது தேவதை. இது ஒன்று மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, இது மாதிரி இது ரேராக தான் வரும். இப்போ நீங்கள் கேட்டுட்டுக்காக சொல்ல வேண்டியது இருக்குது. அப்போது இந்த மாதிரி நம்பர் உங்களுக்கு கரெக்டாக பேர் கரெக்டாக வராது.
இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு. 1 1 1 2 2 2 2 3 3 3 அப்படின்னு சொல்லி 9 வரைக்கும் அப்படி வந்துருமா எல்லாமே கூட்டு போகும்போது?
புரிஞ்சிருச்சு இல்லை? இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் கேட்டதுக்காக சொல்லி இப்போ திருப்பி 1 1 சொல்லுங்களேன் அப்படிம்பீங்க.
ம்.
அப்போ தேதி 1, மாதம் 1, வருஷம் 1, 3த்துக்கு கூட்டினா திருப்பி கடைசியில் விதியில் 3 தான் வரும். அப்போ இது 3 வந்துருச்சிங்களா? 10ஆம் தேதி 1ஆவது மாதம் 1981வது வருஷம். வருஷத்தை சொல்லிடுமே, நீங்கள் ஓப்பனாக கேட்க வந்துட்டீங்க, அப்புறம் நான் சொல்ல தானே வேணும்.
<laughs>
10க்கு 1, மாதத்தில் 1, 1981, திருப்பி அங்கேயும் 1. அப்போ தேதி மாதம் வருஷம் 3த்தையும் கூட்டினா விதி எண்ணு 3. விதிசார் numerology இந்த 3த்தையும் திருப்பி கூட்டணும். 1 1 2 3, திருப்பி அந்த விதியில் உள்ள 3 கூட்டிங்கன்னா 6. 6 தான் விதிசாரனுடைய அவங்களுக்கு டெஸ்டினி. இப்போது இவங்களுக்கு 1 1 1 3 இந்த 4 நம்பரும் நம்ம சொல்கிறது வந்துட்டு உங்களுக்கு அகென்ஸ்ட் எதிர்ப்பு இல்லாத நம்பர் யாருக்கு டேட் ஆஃப் பர்த்தில் இருக்கோ அவங்க லைஃப் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த தேதிக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப் தான் இருக்கணும். அதுக்கு எல்லாம் 1க்கு 3 ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் இருக்காது அப்படி. ஏன்னா விதிசார் numerology யில் 6 வருது, அது மறைஞ்சு தான் இருக்கும். அது அதை தான் இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த 6 அங்கே இருக்கும் போகும்போது இவங்க என்ன லைஃப்பை எதிர்பார்த்தாங்களோ அந்த லைஃப் அங்கே இருக்காது. இப்போ 1ஆம் தேதின்னு பிறந்தோன்னாக்கா ஓகே நல்லா இருக்கிறாங்க. மாதம் 1, வருஷம் 1, 3த்தையும் கூட்டினோன்னாக்கா 1 1 3 3. அப்போ விதியில் 3 இருக்குது. அப்போ தேதி 1 விதி 3 ஃபஸ்ட் கிளாஸ். அந்த விதியில் 6 இருக்கும் போகும்போது அப்போ இங்கே 3 6 வேலை செஞ்சிடும். அப்போது விதி 3 6 வேலை செய்யும் போகும்போது தேவையில்லாமல் ஃபேமிலி லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும். ஆனால் இந்த முறை பிரகாரம் பார்த்தா ஃபேமிலி லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது இந்த தேதிக்கு. ஆனால் அங்கே இருக்க வைக்குது. ஏன்னா 3 6 உள்ளே கனெக்ட் ஆகுது. ஃபேமிலி லைஃப்பில் ப்ராப்ளம் இருக்கும், ப்ராப்ளத்தை நிறைய ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. என்னடா புது புது கதையாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் விதிசார் numerology.
அதாவது இந்த ஃபார்மேட் நியூமராலஜியோட அப்போ அதை ஒரு கட்டமாக போய் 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 இன்னும் ஒரு துல்லிய தன்மை தான் இந்த விதிசார் numerology அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்கீங்க.
இப்போது இதனுடைய சீக்கிரட்டே எல்லாத்துக்கும் புரிஞ்சு போயிடுச்சு.
ஆமாம்.
ஆனால் இப்போ பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பேர் வைக்கணும்.
வெறும் தேதியை வருஷத்தை வச்சு பேர் வச்சா வேலை செய்யாது. அந்த விதிசார் நம்பருக்கும் கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் டிசைடே பண்ணணும் எந்த நம்பர் உங்களுக்கு பொருந்ததுன்னு வைக்கணும். இதை நம்ம செய்கிறதுனால தான். ஆனால் மொத்தத்துக்கு ஃபார்மேட் numerology எல்லாமே இதெல்லாம் பார்க்க முடியாது. பேஸ் ஃபவுண்டேஷன் இவர் தான். இதிலிருந்து அடுத்த கட்டம், அது அதுக்கு அடுத்த கட்டம். அப்போ மொத்தத்தில் இந்த கான்செப்டில் பண்ண பிரகாரம் நான் பண்ணுறதுனால தான் 100% சக்ஸஸ். ஒவ்வொருத்தர் லைஃபும் வேறு லெவலில் வேலை செய்யுது. அவங்க என்ன பிரச்சனைக்காக வராங்களோ அந்த பிரச்சனை தீர்ந்துடும். என்ன நம்ம மக்கள்கிட்ட ஒன்றே ஒன்று இருக்கும், அவங்க ஒரு பிரச்சனையோடு வர மாட்டாங்க, ஒரு 10 20 வச்சுருப்பாங்க. இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது தீர்ந்துடும். என்கிட்ட எது மெயின் ரோலாக இருக்குமோ அது தீர்ந்துடும். இது இல்லாமல் இவங்களுக்கு கனவுக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்கும், அது இன்னும் முடியலையே ஐயான்னு கேட்பாங்க. அது ஒன்று ஒன்று தான் தீரும். அது நீங்கள் எதுக்காக வந்தீங்களோ அது முடிஞ்சிருச்சா இல்லையா? முடிஞ்சது, இன்னும் கொஞ்சம் அதுவும் முடிஞ்சால் நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது மனிதன் இயல்பு தானே. அது கேட்பாங்க ஒன்று ஒன்றா கேட்கட்டும். கேட்குற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, கொடுக்குற இடத்துல நான் இருக்கிறேன். கொடுத்து அவங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம், நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இப்படி தான் பார்க்கணும். இந்த நீங்கள் எதில் வேணாலும் இருங்க, அஸ்ட்ராலஜியில் என்ன வேணாலும் பண்ணுங்கள், இதுக்கு மீறி இதுக்கு கிடைக்காத பதில் வேறு எதிலும் கிடைக்காது. இதுதான் ஃபைனல் அத்தாரிட்டியே, இதை தான் செய்ய முடியும். ஸோ இந்த சீக்ரெட்டு நான் சைலண்ட்டாக பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ அதை பப்ளிக்காக சொல்கிறேன். அதுக்கு ஒரு டைட்டில் வச்சு சொல்கிறேன், அவ்வளோதான்.
நிச்சயமா. அதாவது ஒரு துல்லியத்தன்மையின் உச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
அதே தான்
பல விஷயங்களை வந்து அக்குரசியா கண்டுபிடிக்கிறதுக்கு அல்லது அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இது இப்படி செய்தால் இப்படி ஒரு நன்மை அல்லது அடுத்த கட்ட மாற்றம் அப்படின்றத சொல்றதுக்கு இந்த அடுத்தடுத்த கட்ட கண்டுபிடிப்புகள்லாம் உதவுது. இப்போ பொதுவாகவே வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் அல்லது ஒரு ஆர்வம், இதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது என்னன்னா, வீட்டுக்குள்ள பாசிட்டிவான திங்ஸ் அல்லது பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரணும். அதுக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யணும்? அது பொருளாக இருக்கட்டும் இல்லை நான் எண்களாக இருக்கட்டும், உங்களுடைய வழியில சொன்னால் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் நம்ம அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வர்றதுக்கு செய்யலாங்க ஐயா?
நீங்கள் கேட்குற மாதிரி அது பொருளாகவும் இருக்கட்டும், ஆனால் எங்களுக்குள்ள நல்ல வைப் இருக்கணும், நல்ல வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே நாங்கள் கொண்டு வரணும். நம்ம மனசு சுத்தமாக இருக்கணும், நம்ம வீடு சுத்தமாக இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் சுத்தமாக இருந்தால் தான். அதனால தான் நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது சில கோயிலெலாம் பார்த்திங்கன்னா, சில கோயிலில் பெரிய பெரிய கோயிலெலாம் சுத்தமாக இருக்கும். சுத்தமாக வைத்தீர்கள் அப்படின்ட்டு அவங்க ஒரு போர்டு எழுதியே போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சுத்தமாக இருந்தால்தான் இறைவனுடைய செயல்பாடுகள் அந்த இடத்துல வரும். அதுக்கு தான் சுத்தம் சுத்தம் சொல்கிறது. இடம் சுத்தமாக இருந்தாலும் மனசு சுத்தமாயிரும், மனசு சுத்தமாக இருந்தால் இடம் சுத்தமாயிரும். முதல்ல அதை நம்ம சரி எல்லோரும் பண்ணுவாங்க, கட்டாயம் பண்ணுங்கிறது முதல்ல. அடுத்து மாயலை, வீட்டில் வாசலில் முதல்ல மாயலை கட்டுங்க. மாயலை பொதுவாக ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தாக்கு பிடிக்கும், அதுக்கு மேலே அது தாங்காது. அது இல்லைங்க, எங்கள் வீட்டில் பெரிய மரமே வச்சுருக்கிறோம். மரத்துக்குள்ளே இருந்தால் வெறும் இலை, அதை பறித்து கொண்டு வந்து உங்கள் வாசலில் கட்டிங்கன்னா அதுதான் பவர்ஃபுல்லு. என்ன பவர்ஃபுல்? நீங்கள் டெய்லி வச்சு பாருங்கள், தொடர்ந்து ஒரு மாதம் வச்சு பாருங்கள். நீங்கள் வச்சதுலேருந்து டே ஒன்லேருந்து பணம் வரவு உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, திருஷ்டியும் உங்கள் வீட்டு வாசல்லே நின்று அதை திருப்பி அனுப்பி விட்ரும். மாயிலுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. திருஷ்டியை வாசல்லே நின்று அதை அப்படியே அனுப்பி விட்ரும். எங்கே எப்படி வந்ததோ அங்கே அதை அனுப்பிடும். திருஷ்டியை மட்டும் இல்லை, திருஷ்டியை தாண்டி தேவையற்ற சில வேறு எதனா கூட வந்ததுன்னா கூட அதை திருப்பி அனுப்பக்கூடிய சக்தி மாய இலைக்கு உண்டு.
தமிழர்களோட எல்லா விழாக்கள்லையும் நம்ம மாவிலை தோரணம் கட்டுறோம்.
ஆனால் நமக்கு அதுக்கு விஷயம் தெரியாது. மாயலைன்னு சும்மா கட்டுறோம், ஒரு இதுக்காக, ஒரு சம்பிரதாயத்துக்காக கட்டுறோம். உள்ளுக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு வாசலில் மாயலையை கட்டிடுங்க, அங்கே ஆரம்பிங்க. அடுத்து வீட்டுக்குள்ளே வெள்ளை எருக்கு, எருக்குலேயே வந்துட்டு வெள்ளை இருக்குது, பச்சை இருக்குது, கருப்பு இருக்குது, பர்பிள் இருக்குது, 4 இருக்குது. இதில் வந்து வெள்ளை எருக்கு ஒரு பவுலில் வீட்டுக்குள்ளே அதெல்லாம் ஒரு இங்கே வச்சுருங்க. எருக்கும் புல் இருக்குது இல்லைங்களா, இந்த புல்லு கட்டை சும்மா ஒரு 2 கட்டு மாதிரி இருக்கும். புல்லு கட்டை, எருக்கம் கட்டை, அதை கூட வந்துட்டு பூஜை ரூமுக்குள்ள வச்சிடலாம். இதெல்லாம் ரெகுலராக இருக்கணும் டெய்லி. அதில் இதில் எருக்கம், வெள்ளை எருக்கு ரொம்ப முக்கியம். எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதில் கருப்பாக, கருப்புனா பியூர் கருப்பு கிடையாது, பச்சையோடு கலந்து கருப்பு இருக்கும். தெரியாமல் அதை கொண்டு வந்து வச்சிட்டிங்கனாக்கா எங்கே இருக்கிற இதெல்லாம் உள்ளே கூட்டு இழுக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. அது மட்டும் செஞ்சிடாங்க. அதனால திரும்ப சொன்னால் வெள்ளை எருக்குன்னு வெள்ளை கலரில் இருக்கும். வெள்ளை எருக்கு மட்டும் வைக்கணும். வச்சுட்டு இதெல்லாம் வைங்க. இதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு சரிங்க இதெல்லாம் சரிட்டு நம்பர் மூலிமா தான் நீங்கள் தான் சொல்லுவீங்களே, அதை கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னாக்கா 2 நம்பர், ஒன்று 55, இன்னொன்று 94. இந்த 55 எப்படி செஞ்சு வைக்கிறது அப்படின்னாக்கா அந்த நம்பர் பிளேட்லாம் செய்வோம் நம்ம. டூ வீலருக்கோ காருக்கோ நம்பர் பிளேட்டு செய்கிற இடத்துல போனீங்கன்னா அதை நமக்கு பார்த்தாக்கா அது பிளாஸ்டிக்கில் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிருப்போம். அது பிளாஸ்டிக் இல்லை, அந்த மெட்டீரியலுக்கு பேர் வந்து வினைல். நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டாம், வினைல் வேணும் அதெல்லாம் சொல்ல வேண்டாம். அந்த கடைக்கு போங்க, ஐயா எனக்கு ஒரு 55ஆம் நம்பரு 94ஆம் நம்பர் 2 செஞ்சு கொடுங்க. இந்த 2 நம்பருமே எங்கே வேணாலும் வச்சுக்கிறேங்க. ஒன்று ஹாலில், ஒன்று உங்கள் பெட்ரூமோ ஏதோ ஒரு ரூமில் வச்சுக்கிறேங்க. ரெண்டே ரெண்டு இடத்துல வைங்க. எங்கள் வீட்டில் 6 ரூம் இருக்குது, நான் 6 இடத்துல வச்சுப்பேன், உங்கள் சௌகரியம். ஆனால் 2 வச்சா போதும், இவ்வளோதான் போதும். மாயலை வாசலில் வெள்ளை எருக்கு புல், இந்த வெள்ளையிலே எருக்குலே வந்துட்டு எருக்கு புல் சும்மா அது பூஜை அறையில் வச்சா போதும். இதையும் வச்சுக்கிட்டு இந்த நம்பரையும் வச்சு விடுங்க. வீட்டுக்குள்ளே நல்ல வைப்ரேஷன் தான் உள்ளே இருக்கும். வீட்டுக்குள்ளே நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு சொன்னாவே நமக்கு நடக்கிற காரியங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் ரொம்ப நாளாக நடக்காமலே இருக்குங்க. ஆமாங்க, பொம்பளை பிள்ளைக்கு 33 வயசாகுது, 35 இன்னும் திரும்ப நடக்கல. இதை வைங்க, வீட்டில் நல்ல வைப்ரேஷன் கொண்டு வாங்க. உங்களுக்கு நடக்கிறது, பேசுறது, செயல்பாடுகள் அவ்வளோ நல்லதாக இருக்கும். நீங்கள் முதல்ல மாயலை கட்டுங்க, அதுக்கப்புறமா ஆசை ஏற்பட்டு போயிடுவீங்க. அது பணத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி மாயலைக்கு உண்டு. தினமும் கூட மாற்றுங்க வசதிப்பட்டுன்னா, இல்லை 2 நாள் காய விடாமல் பண்ணுங்க. காஞ்சிச்சுன்னா அது சும்மா பேர் ஃபார்மலுக்கு தான் இருக்கும். காஞ்சிச்சுன்னா எடுத்துகிட்டு திருப்பி புதுசு கட்டிக்கிட்டே இருங்க. இதையும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டே நம்பர் ஒன்ஸ் வச்சுட்டா போதும், அதை ஒன்றும் மாற்ற தேவையில்லை. இந்த வெள்ளை இருக்க கூட அதுவும் வந்து 2 நாள் 3 நாள் தான் தாங்கும், மாற்றிக்குங்க. ரெகுலராக அதை செய்யுங்க.
நல்ல வைப்ரேஷனோட வீடு இருக்கும். நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்வுகள் எல்லாமே உங்கள் வீட்டில் நடைபெறும். ஸோ இது மூலியமாக நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம்.
அதாவது ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்து சுபமாக அத்தனை விஷயமும் நடக்கணும் அப்படின்னு சொன்னா, வீட்ல வந்து ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கணும். அந்த வைப்ரேஷனுக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த காணொளியில சொல்லியிருந்தீங்க. பல விஷயங்கள் பகிர்ந்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
திருக்கைலாய மானசரோவர் யாத்ரா 2026 அடியார்கள் அனைவரையும் சிவம் யாத்ரா சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.